Vijay Shankar தீடிர் சந்திப்பு, எதிர்பார்க்காத அடுத்த பிரம்மாண்ட படம். வெங்கட் பிரபு படத்தில் அடுத்ததாக அட்லி படத்தில் நடித்துவிட்டு அரசியலில் ஈடுபடுவார் என பல விதமான பேச்சுக்கள் Vijay பற்றி தினம்தோறும் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. ஆக மொத்தம் அரசியலில் ஈடுபட்டால் Vijay சினிமாவில் நடிக்க மாட்டார் என்ற செய்திகள் ரசிகர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதற்கு இடையே Vijay வெங்கட் பிரபு படத்திற்கு பிறகு மக்களுக்காக படம் செய்ய வேண்டும், அரசியல் கலந்து இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாராம். அதனால் இதற்கும் அடுத்த வருடம் எல்லாம் படங்களுமே அரசியல் கலந்துதான் வரும். அட்லி இயக்கும் படத்தில் முழுசாக அரசியல் பேச போகிறாராம் Vijay. இதற்கிடையே இயக்குனர் சங்கருக்கு திடீரென Vijay அழைப்பு விடுத்து உள்ளாராம். தனக்கு நீங்கள் ஒரு அரசியல் சம்பந்தமான படம் பண்ண வேண்டும், அது ஆக்ஷனோடு இருக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றாராம். அது புதுவிதமான கதையாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் இயக்கிய முதல்வன் படமாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் தயாராக இருக்கிறேன். இந்த படம் நான் அரசியலுக்கு ஆட்சி ஆரம்பிக்கும் சமயத்தில் படம் வெளியாக வேண்டும், அது உங்கள் படமாக தான் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாராம் Vijay. பலமுறை சங்கர் Vijay யுடன் Mudhalvan இரண்டு படத்தை சேர்ந்து பண்ணலாம் என்று ஆசைப்பட்டார். அது நடக்கவில்லை. தற்போது அதற்கான வேலைகள் தானாகவே தேடி வருகின்றது.